கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே நானும் பாஸ்டர் ஷீலா அவர்களும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை பார்க்கின்ற பொழுது, விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமை பார்க்கின்ற பொழுது, ஆபிரகாம் அவர் தேவனுக்கென்று ஆல்டரை உருவாக்கின பொழுதெல்லாம் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தார். தேவன் அவனோடு கூட உடன்படிக்கை செய்தார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் நான்கு முறை தேவனுக்காக பலிபீடத்தை கட்டுகின்ற பொழுது தேவன் என்ன செய்தார்னாக்க, அவர் இறங்கி வந்து அவனோடு உடன்படிக்கை செய்தார். எப் எதற்காக என்றால், அவர் ஆல்டர் ஆல்டர் பில்ஸ் பிரைஸ், தேவனை துதிப்பதற்காக அவர் என்ன செய்தார்னாக்க பலிபீடத்தை கட்டினார் என்று ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினேழுல கூட ஒன்று முதல் ஏழிலே நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஏழிலே பார்க்கின்ற பொழுது, சீகேமிலே அவர் கர்த்தரை தொழுது கொள்ளுக, கர்த்தரை துதிப்பதற்காக ஆராதிப்பதற்காக அங்கே ஆபிரகாம் என்ன செய்தார்? சீகேமிலே பலிபீடத்தை கட்டினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் வாழ்க்கையிலே ஒரு அன்செர்டைன் சர்டனிட்டி சர்க்கம்ஸ்டன்சஸ், அதாவது சூழ்நிலைகள் தமக்கு தனக்கு சாதகமாக இல்லாத ஒரு நேரத்திலே கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறார். தொழுது கொள்வதற்காக என்ன செய்கிறார்? அவர் தேவனுக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் அப்பொழுது ஆபிரகாமுக்கு தரிசனமானார் என்று சொல்லி வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே புரியுங்களா, நாம் நம்முடைய அடுத்து என்ன செய்வது, என்ன காரியம் என்பதை நம்ம அந்த சூழ்நிலை தடுமாறி கொண்டிருக்கிற போது தேவனை துதிக்க ஆரம்பித்தோம் என்றால் தேவ பிரசன்னத்தை உணர்வோம். தேவன் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக ஆல்டர் ஆஃப் பிரேயர். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் எட்டு முதல் பதினேழு பதிமூன்றில் பார்க்கின்ற பொழுது, பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் எட்டாவது வசனம் முதல் பதிமூன்றில் பார்க்கின்ற பொழுது, அங்கே என்னன்னா, பெத்தேலுக்கும் ஆய்க்கும் இடையிலே இருக்கின்ற பொழுது தேவனுக்கென்று ஒரு பலிபீடத்தை ஆல்டர் ஆல்டர் ஆஃப் பிரேயர் அங்கே என ஜெபத்துக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். முதலாவது கர்த்தரை துதிப்பதற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். இரண்டாவது ஆல்டர் ஆஃப் பிரேயர் என ஜெபத்துக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டக்கூடியவராக இருக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்தார்னாக்க, ஆனா வந்து தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனம் ஆனார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என அங்கே பார்க்கின்ற பொழுது அவன் என்ன பார்த்தீங்கன்னாக்க, பிரேயர் அண்ட் ரிப்பன்டன்ஸ் என்ன எப்படி ஆபிரகாம் என பெத்தேலுக்கு திரும்பி வருகின்ற பொழுது அங்கே தேவ சமூகத்தில் அவரை நோக்கி ஜெபிப்பதற்காக ஒரு ஆல்டரை கட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அவன் வந்து அவனுடைய மோரல் ஃபெயிலியர்ஸ், அவன் வாழ்க்கையில தோல்வி அடைந்தான். அப்பொழுது தேவனிடத்தில் ஜெபித்து ஜெபிப்பதற்காக ஒரு ஆல்டரை கட்டினான். மூன்றாவதாக ஆல்டர் ஆஃப் பீஸ். முதல் என்னது? Altar of altar of praise, altar of prayer, altar of peace. அதாவது ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று முதல் பதிமூன்றாவது அதிகாரம் வசனம் பதினாலு முதல் பதினெட்டில் பார்க்கின்ற பொழுது அங்கே பார்க்கிறோம், ஹிப்ரு எப்ரோன்லே, அதாவது ஹிப்ரோன்லே அவன் தேவனுக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி சமாதானத்துக்காக அவன் என்ன செய்கிறான்? ஜெபிக்கக்கூடியவராக அவன் இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அங்கே ஏன்னா வந்து கான்ஃப்ளிக்ட் அண்ட் செப்பரேஷன், அவனுக்கும் லோத்துக்கும் என்ன வந்து பிரச்சனைகள் வந்த பொழுது அவன் சகோதரன் என்று அவன் அழைக்கிறான். அழை அழைத்து நம்ம சமாதானமாக சென்று விடுவோம் என்று சமாதானம் பண்ணுவதற்காக பலிபீடத்தை கட்டி சமாதானத்தை லோத்தோடு கூட உண்டாக்கினான் என்று நாம் பார்க்கிறோம். அது பார்த்தீங்கன்னாக்க இதில் அதனுடைய ஸ்பிரிச்சுவல் ரீசன் என்று நாம் பார்க்கின்ற பொழுது நாம் என்னன்னாக்க தேவனுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு சமாதானத்தை கொடுப்பார் என்று அவனுக்கு என்ன வந்து ஒரு ஒபீடியன்ஸ் அவன் வாழ்க்கையில் இருந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ ஆல்டர் ஆஃப் என்ன வந்து altar of praise, altar of prayer, altar of peace Abraham கட்டினார். நான்காவதாக பார்க்கின்ற பொழுது altar of provision, altar altar of sacrifice என்று நம்ம பார்க்கிறோம். மவுண்ட் மோரியா, மோரியா மலையிலே என்ன செய்தான் பாருங்க, ஈசாக்கை பலி கொடுக்க செல்கின்ற பொழுது அவன் அங்கே ஒரு பலிபீடத்தை அவன் கட்டினான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனுடைய பார்த்தீங்கன்னாக்க ஒரு சேக்ரிஃபைஸ் என்ன, கர்த்தரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஜெகோவா ஜெயரா, தேவனே எல்லாவற்றையும் ப்ரொவைடர், அவரை சார்ந்து தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார் என்பதற்காக ஒரு ஆல்டரை அவன் கட்டுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே நம்ம பார்க்கின்ற பொழுது ஒர்ஷிப் அண்டு என்ன ஒபீடியன்ஸ், தேவனுக்காக தேவனை துதித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவன் அங்கே பலிபீடத்தை கட்டுகிறான். எதற்காகனாக்கா தேவனை துதிப்பதற்காக. Altar of praise, altar of prayer, altar of peace, altar of provision. நம்முடைய பலிபீடம் எப்படியாக இருக்கிறது? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பலிபீடம் தேவனை துதிப்பதற்காக, தேவனை ஆராதிப்பதற்காக, நம்முடைய தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்பதற்காக, தேவனிடத்தில் நம்ம ஒரு தெய்வீக சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக, தேவனே என்னுடைய எல்லாவற்றிற்கும் ப்ரொவைடர், அவரே ஜெகோவா ஜெயரா, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், நான் கலங்க தேவையில்லை என்று நம்முடைய பலிபீடம் அப்படி சொல்ல வேண்டும், இருக்க வேண்டும். பலிபீடத்தை கட்ட வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும். ஆபிரகாம் அப்படியாக தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். சற்று சிந்தியுங்கள், யோசியுங்கள். நீங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக வாழ ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.